Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இது வாஸ்து வகுப்பு பத்தாம் வகுப்புங்க. இது வாஸ்து வாஸ்துவை வந்து நமக்கு கொடுத்த மயன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா, இவங்களுக்கு வந்து நாம் முதலாவதாக வணக்கங்களை சொல்லிக்கொள்வோம். இந்த வாஸ்து வகுப்பை எனக்கு கொடுத்த குருமார்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த வாஸ்து வகுப்பை உங்களுக்கு இலவசமாக அளிப்பதற்கு அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் வணக்கங்கள். வாஸ்து வகுப்பு, இந்த வாஸ்து வகுப்பில் வந்து இது வரைக்குமே எப்படி எப்படி அதை அந்த லேண்டை வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது, என்னென்னப்பா எப்படி எப்படி செலக்ட் பண்ணால் என்ன விஷயங்கள் இருக்கும் எல்லாமே வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாஸ்து பூஜை எல்லாம் போட்டுட்டோம். வாஸ்து பூஜை போட்டு எப்படி வந்து நம்ம அந்த கடற்கல், அதாவது அந்த குழிகள் வந்து எப்படி நம்ம அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் எந்த பகுதியிலேருந்து வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து குழிகள் தோண்டணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பகுதியிலேருந்து வந்து நம்ம நம்ம சோறு கட்ட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம் எல்லாமே வந்து இதுக்கு முந்தைய வகுப்பு வரைக்கும் வந்து ஃபுல்லாக எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? இப்போது இந்த வகுப்புல பார்த்தீங்கன்னா தாய் சுவர் பில்லர் எழுப்பிட்டோம். தாய் சுவர் வந்து அப்படியே எழுப்பி கொண்டு வந்துட்டே இருக்கோங்க. சரிங்களா? தாய் சுவருங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு பக்கமாக நம்முடைய வீட்டிற்கு முக்கியமாக இருக்கக்கூடிய மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய சுவர் தாய் சுவராக வந்து வந்துடும். சரிங்களா? இல்லை பின்ன வந்து சில வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு, அதாவது ஒவ்வொரு திசையிலையும் வந்து கிழக்கு வாசல்னா அப்படின்னா வந்து அதுக்கான மேற்கு வந்து தாய் சுவராக வந்துடும். இப்படி மாறி மாறி வரணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாய் சுவரில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக மேற்கு பகுதியும் தெற்கு பகுதியும் கொஞ்சம் உயரமாக இருக்கணும். இப்போ நீங்கள் எத்தனை ஃப்ளோர் வேணாலும் கட்டுங்க. சரிங்களா? எத்தனை ஃப்ளோர் வேணாலும் கட்டுங்க. இல்லை அப்படின்னா வந்து ரெண்டே ரெண்டு ஃப்ளோர் தான் கட்டுறோம், இல்லை அப்படின்னா ஒரு ஃப்ளோர் தாங்க வைக்கிறோம் அப்படின்னா பண்ணு அப்படின்ட்டு நீங்கள் முடிக்கிறீங்க. அப்படி முடிச்ச அப்புறம் வந்து லாஸ்ட்டு வந்து மேலே வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாடியாக வந்துடுது. ஓகேங்களா? அதனுடைய எம்டி ஸ்பேஸ் அப்படி வந்துடுது. அது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தடுப்புச் சுவர் வந்துடுது. சரிங்களா? அந்த தடுப்புச் சுவர் அதான், அதுக்கு மேலே வந்து அந்த சுவர் போகாது. அது எவ்வளோ ஃப்ளோர் கட்டினாலும் சரிதான், அதுக்கு மேலே வந்து அந்த தடுப்புச் சுவர் வந்து நான்கு பக்கமும் இருக்கக்கூடிய சுவர்கள். அதான் கீழே இருந்து வந்து நமக்கு வந்து மேலே வரைக்கும் வந்திருக்கும் இல்லையா? இந்த சுவர்கள் நான்கு பக்கமும் இருக்கக்கூடிய இந்த சுவரில் வந்து எப்படி இருக்கணும், அளவு எப்படி இருக்கணும், அதனுடைய மட்டம் வந்து எப்படி இருக்குன்றது பார்த்துக்குவோம். இப்போது நான்கு பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இது கிழக்கு, இது வந்து இது தெற்கு, மேற்கு, வடக்கு வந்துடுது இல்லையா? இப்போது இதெல்லாம் ஃபுல்லாக வால் வந்து அந்த சுவர் வந்து மேல் வரைக்கும் வந்துட்டு. சரிங்க. இப்படி மேல் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக முடிப்போம் இல்லைங்களா? அது எந்த அமைப்பில் இருக்கணும் அப்படின்னா மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவர் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆஃப் ஃபீட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். சரிங்களா? மேற்கு முகமாக இருக்கக்கூடிய அந்த சுவர். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த நைருதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது அது அதாவது இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நைருதி பகுதி இது.
ஓகேங்களா? இந்த நைருதி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த இடம் மட்டுமே கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் ஒரு ஒரு ஆஃப் ஃபீட்லேருந்து வந்து அப்படியே டவுனில் வந்து இப்படி வரலாம். அப்படி இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஃபீட்லேருந்து அப்படியே டவுனில் வந்தோம்னா ஆஃப் ஃபீட்டு ஹைட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆஃப் ஃபீட்டு கொஞ்சம் ஹைட்டாக எடுத்திருக்கோம். இதுவும் இதுவுமே இந்த பகுதி இப்படி வர்றது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃப் ஃபீட்லேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைவாக வரும். இந்த இடத்துல வந்து குறைவாக வரும். ஆஃப் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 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 பன்னிரெண்டு அங்குலம்னு வச்சுக்கோங்களேன். சரி, பன்னிரெண்டு அங்குலம் வந்து ஒரு அடி, அதில் ஆறு அடி, ஆறு அடி கூட வேணாங்க, ஆறு ரொம்ப ஹைட்டாக இருக்கும். சரி அப்படின்னா வந்து அதில் வந்து நான்கு நான்கு அங்குலம், அடி கிடையாது, நான்கு அங்குலம், நான்கு அங்குலம். ஓகேங்களா? அந்த நான்கு அங்குலம் வந்து இந்த இடத்துல வந்து ஹைட்டாக ஸ்டார்ட் பண்ணி இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும். இந்த பகுதியில் வந்து எப்படி குறைங்கிறத பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான்கு அங்குலமாக வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகேங்களா? இங்கே லாஸ்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்குலம், மூன்று அங்குலமாக வந்து இங்கே வந்து முடியணும். ஓகேங்களா? இங்கே நான்கு ஆரம்பித்து நான்கு அங்குலம் ஆரம்பித்து மூன்று அங்குலமாக, அதாவது அக்னி பாகத்தில் வந்து முடிக்க வேண்டும். சரிங்களா? அதுக்கப்புறம் நைருதிலேருந்து வந்து இங்கே ஆரம்பிச்சோம்னா இது வந்து இது வடக்கு முகமாக இங்கே வர்ற அந்த வாயு வாயு மூலை வாயு, இந்த வாயு இடத்துக்கு வரும்போது நான்கு அங்குலமாக இருப்பது இங்கே வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு அங்குலமாக இருக்கணும். இரண்டு அங்குலமாக முடிக்கணும். அதாவது ரெண்டு அங்குலம் ஹைட்டு. இங்கே நாலுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாக வரணும். இங்கே நாலுலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா மூணு. இதற்கு அடுத்ததாக இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? இங்கே வந்து ரெண்டு அங்குலத்தில் இருக்குது. இங்கேருந்து வந்து கரெக்டாக சமமாக வந்து முடிச்சிட்டா போதும். ஓகேங்களா? அதனுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு அங்குலம் இருக்குது. நாலு அங்குலத்துக்கு வந்து கம்மியாக வந்து எப்படி இருக்கும், இந்த ரெண்டு அங்குலம் ஹைட்டில் ஆரம்பித்து சமமாக வந்து இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ வர மாதிரி வந்து முடிச்சிடணும். இது இந்த இடத்துல வந்து ஜீரோ அங்குலத்தில் வந்துடணும். அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மூன்று மூன்று அங்குலத்தில் இங்கேருந்து ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே அக்னி மூலையிலேருந்து மூன்று அங்குலத்தில் ஆரம்பிக்கிறோங்க. ஆரம்பித்து இதுலேருந்து வந்தோம்னா இங்கே வந்து இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஜீரோவில் வந்து முடிச்சிடணும். இப்போ நமக்கு அதனுடைய அதேமாரி அந்த தளம் இருக்கு இல்லைங்களா, அந்த தளமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். மேலே வந்து மொட்டை மாடின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாடி அந்த மாடியில் அதை மேல் ஃப்ளோர், அந்த டாப்ல இருக்கிற அந்த ஃப்ளோருக்கு அதை டெரஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த தலைமை எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நான்கிலிருந்து ஒன்று, நான்கிலிருந்து ஜீரோ, அதேமாரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இரண்டிலிருந்து ஜீரோ, மூன்றிலிருந்து ஜீரோ, இப்படி வந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆகும், மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? மழை பெய்யுது, மழை பெய்யும் பொழுது இந்த தலைமை வந்து நம்ம இப்படி அமைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி எல்லாம் வந்து இங்கே ஓடி வருங்க. சரிங்களா? அந்த ஃப்ளோ வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையே கிடையாது. அந்த வாட்டர் ஃப்ளோ வந்து இங்கே வரும், எங்கள் ஈசானிய பாகத்துக்கு வந்துருங்க. இதுதான் மிக மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியது. இதுதான் இந்த ஈசானிய பாகத்திலேருந்து கொண்டு வர்றோம். ஈசானிய பாகத்திலேருந்து கொண்டு வந்து கீழே பார்த்தீங்கன்னா அந்த பூமி லெவலில் அந்த தண்ணீர் தொட்டி வச்சிடுறோம். தண்ணீர் தொட்டின்னா நீர், அதாவது மழை நீர் சேகரிப்பு தொட்டி.
இந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி வந்து தாராளமாக வைங்க, எல்லாம் ஒவ்வொரு வீட்லையுமே வைங்க. எதுக்கு சொல்றேன்னா, மழைங்கிறது வந்து இயற்கை தரக்கூடிய மிகப்பெரிய கொடை. ஓகேங்களா? கொடை வள்ளல். அந்த வருண பகவானை வந்து நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம் மழை. மழை வந்து நம்ம வந்து நம்ம வரவழைக்க முடியாது. அந்த மழை வந்து இயற்கையாக வரும் பொழுது அந்த மழை நீரை தேக்கி அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. சரிங்களா? மழை நீரை வந்து சேமிக்கிறது வந்து பழகுங்க முதல்ல. மழைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீருங்கிறது வந்து சந்திரன். ஓகேங்களா? அந்த சந்திரனுடைய அம்சத்தை வந்து நம்ம நம்முடைய வீட்டில் வந்து நம்ம தேக்கணும்னு வச்சுக்கோங்களேன், பண வரவுகளுக்கு வந்து உங்களுக்கு கவலையே இருக்காதுங்க. சரிங்களா? இந்த மழை நீர் தேக்க தொட்டி இல்லாத வீடுகளில் பாருங்க, வர்ற காசு வந்து ஒன்று கொண்டே பறந்துடும். நீங்கள் என்னதான் பண்ணுங்க, உள்ள வர்ற காசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரமே செலவாயிடும். இந்த மழைநீர் அமைப்பு வந்து வைங்க, இது மிகப்பெரிய அற்புதம். இந்த மழைநீர் அமைப்பு வச்சோம்னா என்னென்ன நன்மைகள் பாருங்க. நம்முடைய அதாவது வெயில் காலத்துல இந்த பில்டிங்கோட அமைப்பு இருக்கு இல்லைங்களா, இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஹீட்னால உள்ள உள்ள இருக்கக்கூடிய சிமெண்ட் இது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஒரு விரிசல் விடக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து கொடுத்துரும். சரிங்களா? அப்போ நீங்கள் மழைநீர் தொட்டி வந்து இங்கே வச்சு சேகரிப்பு தொட்டி வச்சிங்கன்னா உங்களுடைய உங்களுடைய இல்லத்தை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு பாதுகாப்பாக வந்து ஒரு தண்ணி இருந்துகிட்டே இருக்கும், வாட்டர் இருந்துகிட்டே இருக்குங்க. வாட்டர் லெவல் நம்மளுடைய நம்முடைய பில்டிங்கை சுற்றி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த வாட்டர் லெவல் நம்மளுடைய பில்டிங்கை சுற்றி இருக்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னதான் வெயில் அடித்தாலும் சரிதாங்க, அந்த உங்களுடைய வீட்டுக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு அரணா அந்த நீர் ஆதாரம் விளங்கும். Point number one. இதுக்கு அடுத்தது இந்த இடத்துல வந்து தண்ணீர் சேகரிப்பு தொட்டி வந்து நம்ம அதை தண்ணீர் அதை மழைநீர் சேகரிப்பு வச்சுட்டோம். இது நம்முடைய வீட்டை சுற்றி இருக்கிற அந்த கிரவுண்ட் லெவல் வாட்டர் லெவல் வந்து குறையாது. அது ஒன்று. நமக்கு சுற்றி இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் போரில் தண்ணி வரலங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய வீட்டில் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு அடிக்கு தான் போட்டிருப்பீங்க, போர் போட்டிருப்பீங்க. பக்கத்தில் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எல்லாம் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ தண்ணியே வரமாட்டாங்குதுங்க, half an hour one hour போட்டால் கூட மெதுவாக தான் தண்ணி வருது, மெதுவாக தான் ஏறுதும்பாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ளேயே வந்து அவ்வளவு அப்படி ஒரு அருவி மாதிரி கொட்டிடும், டேங்க் வந்து ஃபுல்லாகிடும். ஓகேங்களா? எதனால காரணம் அப்படின்னா இந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி இது வந்து வைத்தது தான் மிகப்பெரிய அற்புதம். இது இது வீட்டிற்கான உயிரோட்டத்தையும் கொடுக்கும். அந்த வீடு வாழ்றதுக்கான ஒவ்வொரு வீடு அமைப்பு வந்து போடுவாங்க இல்லைங்களா, ஒவ்வொரு அதாவது உங்களுடைய ஜாதகத்தினுடைய உங்களுடைய நட்சத்திரத்தின்படி தான் வந்து வீட்டை வந்து நம்ம அளவுகள் போடணும். ஓகேங்களா? அப்போ வாஸ்து ஜோதிடம் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இரண்டு கண்கள் அப்படின்ட்டு நம்ம பிகினிங்லேருந்து பார்த்துட்டு வர்றோம். இப்போ இதில் இந்த இந்த மழைநீர் சேகரிப்பு வச்சுட்டீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய வீட்டு அதாவது வாட்டர் லெவல் சூப்பராக இருக்கும். ஏங்க இதெல்லாம் என்னங்க இதெல்லாம் சொல்லி நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோட சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்ததில் போகலாம். என்னென்னா, நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, அந்த கோவில்கள் முழுக்க முழுக்க கருங்கற்களால் கட்டப்பட்டது கோவில்கள் தான். சரிங்களா? ஆயிரம் வருடங்கள் தாண்டி இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் ரொம்ப இருக்குது. அதில் முக்கியமான கோவில் பார்த்தீங்கன்னா ராஜராஜன் கட்ட அதாவது கட்டிய தஞ்சை பெரிய கோவில். அந்த தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் என்னன்னா, அதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய கோவில் இருக்கு, அவ்வளவு பெரிய உயர்ந்த கட்டிடம். அதற்கான அஸ்திவாரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எந்த அளவு போடணும். ஓகேங்களா? இப்போ ஒரு அஞ்சு ஃப்ளோர், பத்து ஃப்ளோர், பதினஞ்சு ஃப்ளோர் இருக்கிற ஒரு பில்டிங் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீடு, ஒரு ஃப்ளாட் ஒன்று கட்டுறாங்க. அப்படி கட்டும்போது அதற்கான அஸ்திவாரம் எவ்வளவு ஆழமாக தோண்டுவாங்க. ஆனால் அந்த தஞ்சை பெரிய கோவில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஏழு அடிக்குள்ளே தான் இருக்குது அஸ்திவாரம். அப்போது எவ்வளவு அற்புதமாக வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை விட முக்கியமான விஷயம் வந்து ஒன்று ஒரு விஷயம் ஒன்று பண்ணி வச்சிருக்காரு ராஜராஜ சோழன். எப்படின்னா, அந்த தஞ்சை பெரிய கோயில் வந்து நீங்கள் பாருங்க, ஒரு ஃபோட்டோவில் கூட பார்க்கலாம், அதோடைய வீடியோ கூட வந்து யூடியூப்ல போய் பாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கோயிலை ஒட்டி ஒரு ஆறு, அதாவது நீர்நிலை இருக்கிற மாதிரி ஒரு ஆறு ஓடும், அது பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன, அந்த நீர்நிலைகளை அதை ஈர்த்து அந்த கருங்கல் கட்டிடம் வந்து அவ்வளவு, அதாவது ஆயிரம் வருஷங்களை தாங்கி கொண்டு இருக்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம் அது. அப்போ அந்த நீர்நிலையை இருக்கக்கூடிய அந்த நீரை இழுத்து உறிஞ்சி கொண்டு அது அந்த பில்டிங் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. எப்படி நமக்கு வந்து நீருங்கிற ஒரு விஷயம் தேவையோ அது மாதிரி நாம் கட்டக்கூடிய பஞ்சபூதங்களை உள்ளடக்க உள்ளடக்கிய இந்த வீட்டிற்கு நீருங்கிற ஒரு விஷயம் முக்கியமாக தேவை. சரிங்களா? அப்போ இந்த நீர்நிலைகளை வைப்பதன் மூலமாக மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயங்கள் எல்லாமே எல்லாமே நம்ம பார்த்துடுறோம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த இது பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா தாய் சுவர், தாய் சுவருடைய ஹைட் வந்து எந்த லெவலில் இருந்து எப்படி இருந்து எங்கேருந்து எப்படி வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இதில் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்க, இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாமே ஃபாலோ பண்ணால் மிக மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக அடுத்ததாக வந்து நம்ம பார்த்தோம்னா நீர் மேலாண்மைங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போங்க. சரிங்களா? இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தாய் சோறு பற்றி பார்த்துட்டோம். தாய் சோறுனா என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த தண்ணீர் சேகரிப்பு அதுவும் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மைன்னா என்னங்க? நீர் மேலாண்மை அப்படின்னா தண்ணீரை நாம் எப்படி உபயோகிக்கிறோம், தண்ணீரை வந்து அந்த அந்த வாட்டரை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், அதை எங்கேருந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் நீர் மேலாண்மை. அந்த நீரை வந்து நம்ம எப்படி நம்ம ஒரு ஒரு ஆர்டர் ஆர்டர்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? அதை எப்படி நம்ம வந்து நம்ம செயல்படுத்துறங்கிற விஷயம் தான் நீர் மேலாண்மை. சரிங்க. இப்போ வந்து ஒரு உங்கள் வீட்டிலே எடுத்துக்கோங்களேன், வீட்டிலேருந்து ரொம்ப வீட்டில் உங்கள் வீட்டில் பார்த்தோன்னா தெரியும், சில வீட்டிலாம் பார்த்தோம்னா வாட்டர் டேப் வச்சுருப்பாங்க. அந்த வாட்டர் டேப்பு பார்த்தீங்கன்னா சரியாக மூட மாட்டாங்க, தண்ணி வந்து வேஸ்ட்டாக போயிட்டுருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் டேப் வந்து ரொம்ப லூஸாக போய் தண்ணி ட்ராப் ட்ராப் ட்ராப்பாக சுட்டிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகமாக இருக்கும். என்னென்னா நான் தான் வந்து ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், தண்ணி நீருங்கிறது வந்து சந்திரன், சந்திரன்கிறது பார்த்தீங்கன்னா தினசரி செலவுகளுக்கான ஒரு பணவரவை தரக்கூடியவர் வந்து சந்திரன். அப்போது இந்த சந்திரன் வந்து சந்திரனை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நீரை எந்த அளவுக்கு வந்து நம்ம வேஸ்ட்டு அதை வேஸ்ட்டு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா அது வாஷ் பேஷனில் இருந்தாலும் சரி தான், கிச்சனில் இருந்தாலும் சரி தான், ரெஸ்ட் ரூமில் இருந்தாலும் சரி தான், இது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சரி பண்ணிக்கோங்க. அப்படி சரி பண்ணிட்டீங்கன்னா மிக மிக ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை வந்து இந்த ஒரு இந்த ஒரு சின்ன விஷயத்தோட வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ போர்வெல் போடுறது இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடியே இப்போ இதுக்கு முன்னாடி வர வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். எதுலேருந்து எங்கேருந்து எங்கே போ போர் போடணும் அந்த விஷயங்களை எல்லாமே பார்த்துட்டோங்க. சரிங்களா? இப்போது போர் போட்டாச்சு. நம்ம இந்த இந்த நீர் மேலாண்மைன்னு அந்த தண்ணீரை வந்து எப்படி நம்ம நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் வந்து நம்ம பார்த்தோம். அந்த நீர் மேலாண்மை வந்து அதுதான் அந்த வாட்டர் போர் லெவல் வந்து எங்கேருந்து எந்த திசையிலேருந்து போடுறது அந்த விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம். ஈசானிய பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு லைன் ஒன்று போட்டோம்னா அந்த அந்த லைனுக்குள்ள வந்து வரக்கூடாது, போரே வரக்கூடாது. எங்கே வரணும் அப்படின்னா கிழக்குலேருந்து, அதாவது வடக்கு சுவர், அதாவது அதாவது வடக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிழக்குலேருந்து வடக்கு திசையை வச்சுக்கோங்களேன். அந்த ஈசானியத்திலேருந்து வாயுவியம் வரைக்கும் போகிறதுல ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாகத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய பாகத்தில் தான் வந்து நம்ம போரே போடணும். அதேமாரி வந்து கிழக்கு பக்கம், கிழக்கு பக்கம் வந்து அதுமாரி போடணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த வாயு மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து போர் போடக்கூடாது. அதுக்கப்புறம் அதை விட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நைருதி மூலையிலேருந்து போர் போடக்கூடாது. நைருதி மூலையிலேருந்து போர் போட்டோம்னா மிகப்பெரிய தொல்லைகள் அவஸ்தைகள் எல்லாமே வரும். ஏங்க வீட்டுக்குள்ளே இருந்து போடுறதுக்கு வந்து என்னங்க பண்ணுறதுன்னா வீட்டுக்குள்ளே வந்து தாராளமாக வந்து அதுமாரி அமைப்பு வந்து போட்டு வைங்க, அதான் நல்லது. சரிங்களா? சில வீடெலாம் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பக்கமாக பார்த்த ஃப்ளாட்டாகவே வந்துடும். அங்கே வந்து அங்கே அங்கே வந்து அங்கே எந்த இடத்துல அங்கே போடுறது? இது இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம சரிங்க நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறீங்க ஈசானியத்தில் வந்து நீங்கள் போடலாம் அப்படின்ட்டு. அப்போது அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் ஆரம்பத்திலேயே உங்களுடைய கட்டிட அமைப்பு வந்து கொஞ்சம் ஓகேங்களா, அந்த பில்டிங் அமைப்பு வந்து கொஞ்சம் உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. அப்போது கிழக்கு பாகமாக வந்து ஒரு சின்ன ஒரு கேப் வந்துடும். சரிங்களா? ஒரு இரண்டு அடி இல்லை அப்படின்னா ஒரு மூன்று அடின்னு வச்சுக்கோங்க. மூன்று அடி கேப் விட்டுருங்க. இல்லை சார் அந்தளவுக்கு வந்து கேப் விடுறதுக்கே வந்து இடமே இல்லை அப்படின்னா தாராளமாக வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளேருந்து போர் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் முக்கியமாக வந்து அந்த போர் இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் சம்பளம் வச்சுருப்பாங்க.
ஹாலில் ஹாலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில பேர் சம்பெல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க. அதேமாரி தயவு செய்து வைக்காதீங்க. அதாவது நீர் சேகரிப்பு தொட்டி, அந்த சம்பில் தான் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து விடுவோம். அதுலேருந்து வந்து நாங்கள் வந்து நாங்கள் மேலே ஏற்றுவோம்பாங்க. அந்த ஹாலில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் ஹாலில் படுத்து தூங்குவாங்க. இப்போது நீர்நிலை இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு மேல் வந்து நம்ம எப்பவுமே தூங்கக்கூடாது. இதன் இது என்ன ஆகும் அப்படின்னா உடலில் வந்து நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், பிரச்சனைகள் எல்லாமே வரும். சரிங்களா? அது அதை அதை விட முக்கியமாக என்னன்னா நம்முடைய மனோநிலை வந்து ஒரு கரெக்டான ஒரு புள்ளியில் நிற்காது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குழப்பங்கள், ஏதாவது ஒரு தடுமாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி இருக்கிற இடத்தெல்லாம் போய் பாருங்க, அந்த சம்பை வந்து கரெக்டான இடத்தெல்லாம் வச்சுருப்பாங்க. அது வீட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடாதுங்க. வாசலுக்கு நம்மளுடைய நம்முடைய ஹாலுக்குள்ளேயோ இல்லை இதுக்குள்ளேயோ வரக்கூடாது. அந்த தாய் சுவர் இருக்கு இல்லைங்களா, சுவர் இருக்கு இல்லைங்களா, அந்த அதை கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய சுவருக்கு வெளியில தான் இருக்கணும். சம்பு வந்து வீட்டுக்குள்ளே தயவு செய்து வைக்கவே வைக்காதீங்க. வீட்டுக்கு, அதாவது வீடுன்னா நான் சொல்றது பார்த்தீங்கன்னா நம்முடைய அதாவது மெயின் டோர் வருது இல்லைங்களா, தலைவாசல், தலைவாசலுக்கு உள்ளே கொண்டு வரவே கொண்டு வராதீங்க. அந்த சுவற்றுக்குள்ள உள்ளே வந்து கொண்டு வராதீங்க. சார் அமைக்கிறதுக்கு வந்து வழியே இல்லாமல் இருக்குது சார், என்ன சார் பண்ணுறது? அது எல்லாத்தையுமே வந்து நான் அடுத்தடுத்த வகுப்பு வகுப்பில் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த இடத்துல வந்து போர் போட முடியல சார் இந்த இடத்துல, அப்போ வந்து போர் போட முடியாது, அதாவது போர் வந்து எந்த இடம் எந்தெந்த இடத்துல நம்ம போடலாம், முக்கியமாக வந்து எந்த இடத்துல போடணுங்கிற சொல்லிட்டேன், எந்த இடத்துல போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். சரி, இதேமாரி அமைப்பு இல்லாமல் இருக்கிறப்போ எந்த இடத்துல போடலாங்கிறத அடுத்த வகுப்புல வந்து நம்ம நான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது வாஸ்து வாஸ்துல பார்த்தீங்கன்னா கழிவு நீர்லாம் வந்து நம்ம நம்ம வெளியேற்றுறோம். சரிங்களா? கழிவு நீர் வந்து இப்போ பில்டிங்க்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைப் லைனே கொடுத்துருவாங்க. பைப் லைன் வந்து பில்டிங் உள்ளே வந்து வந்தால் வந்து ரொம்ப கஷ்டம். சரிங்களா? அதில் ஏதாவது அது ஏதாவது திரும்ப ஏதாவது ரிப்பேர் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த நீர், அந்த கழிவு நீர் வந்து பில்டிங் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பில்டிங் வந்து இப்படி இருக்குங்க. இது வந்து இது கிழக்கு பக்கமாக வந்துடுது, இது தெற்கு, இது மேற்கு, இது வடக்கு வருதுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம் வச்சுருக்கோம், இந்த இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம் வச்சுருக்கோம், இல்லைன்னா வந்து இந்த இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனு இதெல்லாமே வந்துடுது. இதனுடைய தண்ணீர் வாட்டர் ஃப்ளோ எல்லாமே வரணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம மேற்கு பக்கம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுலேருந்து பைப்பில் வந்து இப்படி கொண்டு வாங்க. இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல வரணும். அதேமாதிரி பைப் லைன் வந்து இப்படி போட்டு இப்படி வீட்டுக்கு வெளியிலே கொண்டு வாங்க. வீட்டுக்கு வெளியே அமைப்பு கொண்டு வந்துருங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். சரிங்க, வீட்டுக்கு வந்து வெளியில் போட முடியலங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து வருது அப்படின்னா வீட்டுக்குள்ளேருந்து தயவுசெய்து கொண்டு வராதிங்க. வீட்டுக்குள்ளே த கொண்டு வர்ற அந்த பைப் லைன் மூலமாக பலவிதமான தொல்லைகள் இருக்கும். இதனால வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது அந்த பைப் லைன் ஏதாவது உடஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, ரெஸ்ட் ரூம்லேருந்து வர்றது அந்த கழிவுகள் எல்லாமே வீட்டுக்குள்ளே வந்து விழுந்துடும். அப்போது அந்த வீட்டினுடைய எல்லா, அதாவது அந்த புனிதத்தன்மைன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே கெட்டு போயிடும், சுத்தமாக கெட்டு போயிடும். இதை மாதிரியான ஒரு அமைப்பு எல்லாமே கொடுத்துரும். அப்போது பைப் லைன் வந்து இங்கேருந்து போட்டு அந்த வீட்டை வந்து நம்ம சுற்றி இப்படி வந்து இப்படி தான் வரணும். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக ஏற்றி கொண்டு வந்துருங்க, ஹைட்டாகவே கொண்டு வாங்க. திரும்பவும் இந்த இடத்துலேருந்து ஹைட்டாக கொண்டு வந்து டோட்டல் டவுன் ஆக்கிடுங்க இங்கே. அதேமாதிரி வந்து இங்கே வரும்போது வந்து அதே மாதிரி தான் சரிங்களா? இப்போது அந்த கழிவு நீர்கள், கழிவு நீர், அதாவது கழிவு நீர் வெளிவரக்கூடிய அந்த அமைப்பு, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் இது மாதிரி நீங்கள் அமைச்சிட்டிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த கழிவு நீர் வந்து வெளில வருதுங்க. வெளில வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈசானியத்தில் வந்து நிற்கிது. ஈசானியத்தில் வந்து என்னது, ஈசானியத்தில் வந்து கழிவு நீர் வந்து வைக்கலாமா அப்படின்னா ஈசானியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நம்ம வாட்டர் அவல் கொடுத்துருக்கோம். மிக அருமையான ஒரு ஒரு விஷயம்தான். அப்போது இந்த இடத்துல வர்றதை வந்து கொண்டு வந்து இங்கே வந்து இங்கே வரக்கூடாது. இந்த கழிவுநீர் தொட்டியை வந்து வடக்கு இந்த வாயு மூலை இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து கழிவுநீர் தொட்டியை வச்சுக்கோங்க. சரிங்களா? கழிவுநீர் தொட்டியை வந்து சம்பு வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ ரொம்ப இடத்துல பார்த்தீங்கன்னா கழிவுநீர் தொட்டி வைக்கிறது இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே ட்ரைனேஜில் போய் அதை வந்து அதை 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 போய் அதை கலந்துடுறாங்க. அப்போது இந்த பைப் லைன் வர்றது பார்த்தீங்கன்னா வந்து இதேமாதிரி வீட்டுக்கு வெளியில் போட்டு இதுமாரி கொண்டு வந்துருங்க. வீட்டுக்கு வெளில தாங்க போடுறோம், இதேமாரி இருக்குது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரைட்டாகவே பெரிய பெரிய பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மெயின்டைன் பண்ண முடியல. நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணாலும் சரிதாங்க, அதனுடைய அமைப்பு வந்து இந்த இடத்துல, அதாவது வடக அதாவது வடமேற்கு பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகணும். அந்த இடத்துல வந்து அங்கேருந்து வெளில போகிற மாதிரி அமைப்பு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. எல்லாம் வந்து சேர வந்து அந்த இடத்துல. சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதை மெயின் சம்புன்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக அந்த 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 பில்டிங்கில் இருக்கிற எல்லா இடத்துல இருந்தும் மெயின் இடம் வந்து இங்கே வருது இந்த சம்பு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ப்ரெட் ஆகி நீங்கள் இதுக்கப்புறம் வந்து எந்த திசையில் வேணாலும் வந்து கொண்டு போகலாம். நீங்கள் என்னென்னா வந்து கழிவு நீர் இருக்காது, கழிவு நீர் போகிறதுக்கு வந்து அரசாங்கம் அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நம்ம பண்ணணும். சரிங்களா? அந்த சம்பு மட்டும் வந்து இந்த இடமா வர மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுலேருந்து வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும், இதுலேருந்து வந்து வெளில வந்து அவுட் போகும். அதேமாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். அடுத்த வகுப்பில் வந்து நம்ம என்னென்னா இந்த போர் போடுறது ஒரு விஷயம் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதை எந்தெந்த இடத்துல சில இடத்துல வந்து அமைக்க முடியலங்க, நீங்கள் வாயு மூலையில் சொல்கிறீங்க, வாயு மூலை போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. சரி, எந்தெந்த இடத்துல நம்ம போர்லாம் போடலாம், அதனுடைய சிறப்புகள் என்னென்னங்கிறது வந்து அடுத்த வகுப்பில் சந்திப்போம். இந்த வகுப்பை உங்களுக்காக வழங்க சொன்ன வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் வணக்கங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த வகுப்பை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற கேமராமேன் ஸ்வீட்டி அவர்களுக்கும் பிரவீன் அவர்களுக்கும் மீண்டும் நன்றிகள். இந்த வகுப்பை எடிட் செய்து உங்களுக்கு வழங்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.